Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பயோகான். பயோகான் வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் இருக்கிறாங்க. ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. வேல்யூஷனும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. அதே மாதிரி மொமெண்டமும் வந்து புல்லிஷில் இருக்குது, மாடரேட் புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. பி ஜோன் வந்து பார்த்தோம்னா நியூட்ரல் ஜோனில் தான் இருக்குது. FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ நாலு புள்ளி ஒன் மூணாவும் கரண்ட் ரேஷியோ ஒன்றாவும் இருக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து ஒரு அடிக்குவேட் லெவலில் சால்வன்சி லெவலில் இப்போ மீட் அவுட் பண்ணுறாங்கங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆர்ஓசிஇ ஆறு புள்ளி நாலாவும் ஆர்ஓஇ அஞ்சு புள்ளி ரெண்டாவும் இருக்குது. ரெவென்யூ பொறுத்த வரைக்கும் மாடரேட் ரெவென்யூ இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம்னா பாயிண்ட் எயிட் இருக்குது. தியரிட்டிக்கல் லிமிட்டை காட்டிலும் பாயிண்ட் த்ரீ கூட இருக்குது. ஸோ இப்போ அந்த பாயிண்ட் த்ரீயை வந்து ஒரு டாலரன்ஸ்ன்னு நம்ம கருதலாம். பிஏ பொறுத்த வரைக்கும் நாற்பது புள்ளி ஆறு இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன் தான். Price to book one point six இருக்குது. ஸோ இப்போ பிபிஏ பொறுத்த வரைக்கும் இன்னும் க்ரோத் இருக்குது. பிஏ பொறுத்த வரைக்கும் இன்னும் கரெக்ஷன் வந்து வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான். அதே சமயத்தில் நம்ம வந்து பிஇ வந்து இப்போ இந்த சைடு ஒன் இயர் இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா ஃபார்வர்டு இபிஎஸ் ஏழு புள்ளி ரெண்டு, ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தேழு பர்சன்ட் வந்து சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறாங்க. இது வந்தது அப்படின்னு சொன்னாக்க இது இருபது கீழே இறங்கிரும். அப்போ அந்த இருபது கீழே இறங்குது அப்படின்னு சொன்னால் திருப்பி அஞ்சு மேலே ஏற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதிலிருந்து ஒரு அஞ்சு ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் வந்து மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போதைக்கு என்ன ப்ரைஸ் வருங்கிறதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணுறது பண்ணுவோம். இப்போ வந்து கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் நைன்டீன் அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஏழு பேர் வந்து செல் கொடுத்துருக்குறாங்க, மூணு பேர் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, ஒம்பது பேர் வந்து பை கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து ஒன் பாயிண்ட் நூற்றி அறுபத்தி ஒரு பர்சன்ட் நெட் கேஷ் ஃப்ளோ குறைஞ்சிருக்கு. ஐம்பத்தி ஒம்பது பர்சன்ட்டு கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் கூடியிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு நெட் ப்ராஃபிட்டு. ரெவென்யூ வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இதோடைய புக் வேல்யூ பார்த்தோம்னா இரநூத்தி பத்து கரண்ட் புக் வேல்யூவாகவும் செவன் செவன்ட்டி டூ வந்து டிடிஎம் புக் வேல்யூவாகவும் இருக்குது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் வந்து குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டு ஐம்பத்தாறு பர்சன்ட் இயர் ஆன் இயர் குறைஞ்சிருக்கு. Point zero percent quarterly revenue point zero percent year on year increase ஆயிருக்கு. அப்போ கியூ டு கியூ பார்த்தோம்னாக்க ரெவென்யூவும் குறைஞ்சிருக்கு, நெட் ப்ராஃபிட்டும் நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு, நல்லாவே குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் ரெவென்யூவும் எழுபத்தொம்போது பர்சன்ட் வந்து இபிஎஸும் நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து ப்ரொமோட்டர் ஷேர் ஹோல்டிங் அப்படியே இருக்குது. எஃப்ஐஎஸ் வந்து இறக்கி வச்சுருக்கிறாங்க, ஆறு புள்ளி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஆறு புள்ளி அறுபத்தி ஆறாக இறக்கி வச்சுருக்கிறாங்க. டிஏஎஸும் அதே மாதிரி இறக்கி வச்சுருக்கிறாங்க, ஒம்பது புள்ளி முப்பத்தி ஒன்றுலேருந்து எட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழாக இறக்கி வச்சுருக்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னாக்க ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ஃபஸ்ட்டு ஃபேர் வேல்யூக்கு பார்ப்போம். ஃபேர் வேல்யூ இரநூத்தி ஒன்று இருக்குது, இப்போ ஒன் பாயிண்ட் செவன் தான் இருக்குது. அப்போ அந்த ஃபேர் வேல்யூ இரநூத்தி ஒன்றுக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்னு நம்ம போட்டோம்னா இரநூத்தி ஒன்று இன்ட்டு டூ பாயிண்ட் ஃபைவ், இரநூத்தி ஒன்று into two point five, two point ஃபைவ்னு போட்டோம்னாக்க கிட்டத்தட்ட ஐநூற்றி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்குவோம். கால்குலேஷனில் என்ன வருதுன்னு பார்ப்போம். இப்போ வரைக்கும் முந்நூற்றி நாற்பத்தி நாலு இருக்குது. இப்போ அந்த எஸ்டிமேஷன் ஏழு புள்ளி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தேழு பர்சன்ட் எஸ்டிமே இது வந்து சர்ப்ரைஸ்னாக்க ஒம்பது புள்ளி முப்பத்தி ஆறு. நமக்கு டிடிஎம் ஆனுவல் டிடிஎம் எஸ்டிமேஷனே வந்து எட்டு புள்ளி ஆறு. ஸோ இப்போ எட்டு புள்ளி ஆறை காட்டிலும் ஒம்பது ஆறு ஐம்பத்தொம்போது கூட தான் போகுது. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து எஸ்டிமேஷனை பொறுத்த வரைக்கும் இபிஎஸ் டிடிஎம் எஸ்டிமேஷன்னாக்க ஐநூற்றி ரெண்டாவும், ஆனுவல் எஸ்டிமேஷனை நானூற்றி எண்பத்தஞ்சாவும், ஆனுவல் சர்ப்ரைஸ்ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஐநூற்றி பதிமூணாவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு இங்கே ஐநூற்றி ரெண்டு வந்திருக்கா. இந்த ஐநூற்றி ரெண்டுங்கிறது இபிஎஸோட டிடிஎம் எஸ்டிமேஷன். ஸோ இப்போ அந்த ரேஞ்சுக்கு நம்ம வந்து எடுக்கலாம். ஐநூற்றி ரெண்டு டு ஐநூற்றி பதிமூணு, குறைஞ்சதுனாக்கா நானூற்றி அறுபத்தி அஞ்சுலேருந்து நானூற்றி எண்பத்தஞ்சு இந்த ரேஞ்சை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இது மேலே ஏறுச்சுன்னா மேலே ஏறுச்சுன்னா இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இப்போ கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி நாற்பத்தி நாலு இருக்குது. இறங்குச்சுன்னா என்ன வருதுங்கிறத நம்ம இங்கே வந்து பார்ப்போம். இப்போ இதோடைய பொட்டன்ஷியல் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். என்ன பார்த்துருக்கு, என்ன பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து நானூற்றி ஐம்பதுலேருந்து நான் ஐநூற்றி பதிமூணு வரைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் சப்போஸ் இது டவுன் ட்ரெண்டு, அதில் இது கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இங்கே வந்து முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து நானூற்றி ஒன்றுக்கு இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அப்போவே முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து நானூற்றி ஒன்று வரைக்கும் இது வந்து எங்கே வேணுனாலும் இது டச் பண்ணலாம். இந்த முந்நூற்றி எண்பத்தி அஞ்சோடையே கூட ரிட்டர்ன் ஆகலாம். முந்நூற்றி நாற்பத்தி மூணு இப்போ அது முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு இப்போ இருக்கிறான். அந்த இடத்துல கோடு போடலை. கோடு போட்டோம்னாக்கா அது வந்து நிறைய கோடு போட்ட மாதிரி இருக்குமேங்கிறதுக்காக வேணும்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணுக்கு வேணால் ஒரு கோடை போடுவோம். முந்நூற்றி நாற்பத்தி மூணு அது கோடு போட்டோம்னா இப்போ நின்றுக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல தான். இதை உடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, முந்நூற்றி அறுபத்தி ஒன்றையும் உடைச்சா தான் முந்நூற்றி எண்பத்தி மூணு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. இப்போ இது வந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு, இது நானூற்றி ஒன்று. ஸோ இப்போ இந்த இடத்தோடு அவன் ரிட்டர்ன் ஆகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அடுத்து எகெயின் திருப்பி இதே மாதிரி தான் நூற்றி எழுபத்தி நாலுலேருந்து இரநூத்தி இருபத்தி மூணுக்குள்ளே எங்கேயோ சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இபிஎஸ் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் அவன் நூறு கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இப்போ இபிஎஸ் வந்து எஸ்டிமேஷன் லெவலுக்கு எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு ஐநூற்றி ரெண்டு வரைக்குமோ ஐநூற்றி பதிமூணு வரைக்குமோ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொவைடட் அவங்க வந்து நானூற்றி ஐம்பதை உடைக்கணும். நானூற்றி ஐம்பது வரைக்கும் நம்ம வச்சுக்குவோம். நானூற்றி ஐம்பதை உடச்சி மேலே போனான்னாக்க இங்கே வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.
அப்போ மேலே வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து இருக்கிறது வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். முந்நூற்றி இங்கே வந்து முந்நூற்றி நாற்பது, அதே மாதிரி முந்நூற்றி அறுபது. இப்போ அந்த இடத்த உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னான்னா முந்நூற்றி வந்து எண்பத்தி மூணு டு நானூற்றி ஒன்று. இது வந்து இந்த குவார்ட்ரோலுக்கு உண்டானதில் அந்த இதை உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க நானூற்றி ஒன்றை உடச்சி மேலே போகிறான்னா நானூற்றி இருபத்தி ஏழு நானூற்றி ஐம்பது, நானூற்றி இருபத்தி ஏழு நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூற்றி ரெண்டு வரைக்கும், இல்லாட்டி ஐநூற்றி பதிமூணு வரைக்குமோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இவன் எவ்வளோ தூரம் போகிறான்னு பார்ப்போம். நார்மலாக இப்போ இது டவுன் ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோமே, இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்த உடனே திருப்பி வந்து பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டு வந்து ஏறும் டெக்னிக்கலாக. அதோட இபிஎஸ் எடுக்கலை அப்படின்னு சொன்னா, ஏன்னா மெடிக்கல் தானே, மெடிக்கல் தானே இது வந்து இப்போ இவன் வந்து இங்கேருந்தே எடுத்துக்குவோமே, இங்கேருந்து எடுத்தோம்னா அவன் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க அவன் வந்திருப்பான். பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்னா பாயிண்ட் த்ரீ எயிட்டுக்கு வந்துடுவான். த்ரீ எயிட் வந்துட்டு பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டோட அவன் திரும்பினா, இல்லாட்டி பாயிண்ட் செவன் எயிட்டோட திரும்பினான்னு வச்சுக்குவோம். பாயிண்ட் செவன் எயிட்டுங்கிறது மூணு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இப்போ பார்த்தோம்னா பாயிண்ட் செவன் எயிட்டுங்கிறது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, நானூறு அப்படின்னு வச்சுக்கலாம். பாயிண்ட் செவன் எயிட்டுங்கிறது நானூறு, பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டை உடச்சிட்டான். பாயிண்ட் செவன் எயிட்டுங்கிறது நானூறு, அதே தான் நமக்கு இங்கேயும் வந்திருக்கு. பார்த்தோம்னா இந்த நானூற்றி ஒன்று வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல எந்த ரேஞ்சில் டவுன் ட்ரெண்டாக இருந்தால் இந்த இடத்தோட திரும்பிடுவான். அப் ட்ரெண்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இவ்வளோ தூரத்துக்கு ஐநூற்றி பதினொன்று வரைக்கும் கூட ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. One point six one eight அப்படின்னு சொன்னாக்க எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு அது நமக்கு வந்திருக்கா அப்படின்னு சொன்னாக்க அது வந்து டிடிஎம் புக் வேல்யூவில் தான் அந்த எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிறது வருது. டிடிஎம் புக் வேல்யூவில் தான் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு வருது. ஸோ அப்போ அதையும் வேணும்னாலும் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா எந்த லெவலில் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. அதையும் வேணும்னாலும் மார்க் பண்ணிக்கோ. டிடிஎம் புக் வேல்யூனாக்க எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு செவன் ஃபார்ட்டி எயிட். அது அவ்வளோ தூரத்துக்கு போக போதா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம வந்து செவன் ஃபார்ட்டி எயிட்டையும் சேர்த்து மார்க் பண்ணியிருக்கிறோங்கிறத பார்த்துக்கோம். செவன் ஃபார்ட்டி எயிட் அவ்வளோ தூரம் போக போதா இல்லையான்னு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம வந்து அதையும் சேர்த்து மார்க் பண்ணணும். ஏன்னா அது டிடிஎம் தான். இதுதான் வந்து நமக்கு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் புக் வேல்யூவில் இருக்கிறது. அதனால் இந்த ரேஞ்சு ஃபஸ்ட்டு, அந்த ரேஞ்சு நெக்ஸ்ட். அப்போவே பாயிண்ட் செவன் எயிட்டோட டவுன் ட்ரெண்டாக இருந்துச்சுன்னா பாயிண்ட் செவன் எயிட்டுங்கிற நானூறுரூவாயோட திரும்பிடுவான். நானூறுரூவாயோட திரும்பினான்னா எகைன் திருப்பி இங்கே இந்த சப்போர்ட்டை உடச்சிட்டான்னாக்கா இந்த சைடு தொண்ணூற்றி ஒம்பது டு நூற்றி முப்பத்தாறு வரைக்கும் கரெக்ஷனுக்கு இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.